அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம பார்க்க போகிறது குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. அதாவது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடமாக அழைக்கப்படுது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு இந்த மா இந்த வருஷத்தில் பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் உருவாக போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இந்த வருடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, பிறக்க போகிற குரோதி தமிழ் புத்தாண்டு வருடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். துணிச்சலா எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றி பெற அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றவர்களுடன் உங்களுக்கு இருந்த பகை இந்த வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த சிக்கல்களும் படிப்படியா விலக ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் உங்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம் மூலமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபங்களும் உண்டாக பெறுங்க. நீண்ட தூர பயணங்களால உங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் சுணங்கி கிடந்த பல்வேறு தரப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறும். அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பூமி, வீடு, வாகனம் சம்பந்தமான இனங்கள்ல அதிக லாபத்தை நீங்க பெறப்போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளும் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இருப்பினும் அது காலப்போக்கில் சரியாகிடும். அதே மாதிரி குடும்பத்துல மரியாதை அதிகரிக்குங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையிலே மனம் விட்டு பேசி இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. வரவேண்டிய பணம் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். அதே மாதிரி பலதரப்பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கும். கடந்த காலங்களாக கடந்த சில மாதங்களா நீங்கப்பட்ட துயரங்கள் கொஞ்சம் நஞ்சமா கிடையாது. ஆனா இந்த வருடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்ட பலதரப்பட்ட கஷ்டங்கள் படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது.
எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் வேகமாக செயலாற்ற வேண்டிய எண்ணம் அப்படிங்கிறது தோன்ற ஆரம்பிக்கும். எல்லா விஷயத்துலையுமே வேக வேகமாக நம்ம இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு இயல்பாகவே தோன்ற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு தொழிலில் சிக்கல்கள் பெரிதளவில் உருவாகாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரதாங்க செய்யும். அதனால் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் தொல்லைகள் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய விவகாரங்கள்ல வீணாக தலையிட வேண்டாங்க. பகைவர்கள் பணிந்து போகவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதே சமயம் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மன தாங்கல்கள் வரதாங்க செய்யும். யாருக்குமே இந்த காலகட்டத்தில் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. வேலையாட்கள் மத்தியில அதீத எச்சரிக்கையுடன் இருங்க. அப்பதான் பெரிதளவுல பிரச்சனைகள் உருவாகாது. அவர்களிடத்துல சாந்தமா நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் வந்து வந்து நீங்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தை விட இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் சற்று அதிகரித்தே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியுங்க. மதிப்பு மரியாதை சிறப்படையும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய செல்வாக்கு அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க பெறப்போகிறது. தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கப்பெறும் அப்படின்னாலும் கூட எந்த ஒரு விஷயத்திலையுமே சிறிதளவு ஆதாயம் உண்டாகும். அதே மாதிரி சிறிதளவு பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. மேலும் முன் விரோதம் காரணமா சில சங்கடங்கள் உருவாகலாம். இருப்பினும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படுங்க. இயந்திரங்களை பிரயோகிக்கும் போது பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்கள்ல ஈடுபடு ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு பல நன்மைகளையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் எந்தவித சிக்கல்களும் உருவாகாது அப்படின்னாலும் கூட சின்ன சின்னதா பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் அதீத கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. இயல்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய கோபத்தை கூட நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லைன்னா தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் பிரச்சனைகள் உருவாகும். அது உங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர உங்களிடம் பிரச்சனையை செய்யறவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. எதுலையுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய விவகாரங்கள்லையும் வீணாக தலையிட வேண்டாங்க. அப்புறம் பிரச்சனைகளை நீங்க தான் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பகைவர்கள் பணிந்து போகவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆலோசனையை கேட்டு அடுத்தவர் செயல்படுவது போல தோன்றினாலும் உண்மையிலேயே சிந்தித்து செயலாற்றக்கூடிய நீங்க இந்த காலகட்டத்தை கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு நீங்க கடந்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. என்னதான் உங்க கூட நாலு பேர் நல்ல விதமா நடந்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லது செய்யற அப்படின்னு நினைச்சாலும் அவர்கள் மூலமா மட்டுமே உங்களுக்கு பெரிதளவில் பிரச்சனைகள் உருவாகும். அவர்கள் கூறிய ஆலோசனைகளை அப்படியே ஏற்காம அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடமானது அமோகமாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வெளியூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் சோம்பலும் சோர்வும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சோம்பலையும் சோர்வையும் தவிர்ப்பது அவசியமாகிறது. மனதில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீங்க. வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படுங்க. திடீர் செலவு கூட உங்களுக்கு உண்டாகலாம். காரியங்களை தடை தாமதம் ஏற்படதாங்க செய்யும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படலாம். பணவரத்து தாமதமாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமலும் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல இருப்பவர்களால வீண் தொல்லைகளும் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்ல தடை தாமதம், வீண் செலவு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளித்து விடுவீங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உங்களுக்கு உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால அலைச்சல் ஏற்படதான் செய்யும். அரசியல் துறையினருக்கு பணிகள்ல இடையூறுகளும் உருவாகலாம். பழைய பாக்கிகள் வசூல்ல தாமதமான நிலையும் காணப்படுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். மேலும் சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நன்மையை தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணமும் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மூலமா நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை எடுப்பீங்க. மனதில் இருந்த வீண் கவலைகளும் நீங்க பெறும். அதே சமயம் அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகளும் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்கள் மூலமா நன்மைகள் உண்டாகலாம். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்ய செய்யும்படியாகவும் இருக்கலாம். அதே போல தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில மனக்குழப்பங்கள் வந்து தீரும். எதிலையுமே தெளிவான சிந்தனை இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகத்தான் செய்யும். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீங்க. உங்களுக்குரிய பரிகாரம் நவக்கிரகத்துல குரு பகவானை முல்லை மலர் சூடி வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். செல்வ நிலை உயரும். அதே போல விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரியங்கள் கைகூடும். மனக்கஷ்டம் நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும்.